எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
புகழ்பெற்ற சர்வதேச பத்திரிகையின் கருத்து கணிப்பின்படி புனித பியோ தன்னுடைய பணிக்காலத்தில் மொத்தம் 50 லட்சம் முறை ஒப்புரவு அருள்சாதனம் வழங்கியிருப்பார் என்று சொல்கிறது. ஒப்புரவு அருள்சாதனம் வழங்குவது புனிதரின் வாழ்வில் மையம் கொண்டிருந்தது. கிபி 1918 முதல் 23 வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் தினமும் 15 மணி நேரம் முதல் 19 மணி நேரம் வரை ஒப்புரவு வழங்குவார். கிபி 1924ஆம் ஆண்டு முதல் 39ஆம் ஆண்டு வரை உள்ள காலகட்டத்தில் தினமும் 12 மணி நேரம் ஒப்புரவு வழங்குவார். கிபி 1940ஆம் ஆண்டு முதல் 50ஆம் ஆண்டு வரை உள்ள காலகட்டத்தில் குறைந்தபட்சம் 5 மணி நேரம் முதல் 8 மணி நேரம் வரை ஒப்புரவு வழங்குவார். இவ்வாறாக தனது பணித்தளத்தில் அதிகமான நேரத்தை ஒப்புரவு அருள் சாதனம் வழங்குவதற்காக செலவழித்தவர் புனித பேதுரு பியோ. ஒப்புரவு அருள் சாதனத்தில் பல வியக்கத்தக்க காரியங்களை இறையருளால் செய்துள்ளார். சாதாரணமாக பாவ அறிக்கை செய்ததும் 3 அருள் நிறைந்த மரியை சொல்லுங்கள், ஒரு கர்த்தர் கற்பித்த ஜெபம் சொல்லுங்கள், திருப்பாடல் 51 வாசியுங்கள் என்று சொல்லும் சாதாரண குருவல்ல அவர். அவர் வித்தியாசமானவர். இறைவன் அவருக்கு மாபெரும் கொடைகளை வழங்கியிருந்தார். இறைவன் தனக்கு கொடுத்த மாபெரும் ஆற்றலை கொண்டு ஆன்மாக்களை வாசிக்கும் வரம் பெற்றிருந்தார் புனித பேதுரு பியோ. ஒப்புரவு அருள் சாதனத்தின் போது அவரிடம் பொய் பேச முடியாது. அவரிடம் யாரும் பாவத்தை மறைக்க முடியாது. பாவத்தை மறைப்போரின் பாவங்களை வெளிப்படுத்தி அவர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பார். சரியான தயாரிப்பின்றி ஒப்புரவு செய்ய வருவோரை கண்டித்து அனுப்பிவிடுவார். பாவத்தை விட்டுவிடாமல் கடமைக்கு ஒப்புரவு செய்வோரை எச்சரிக்கை செய்வார். மறதியினால் சொல்ல மறந்த பாவங்களை நினைவுபடுத்தி அறிக்கையிடச் சொல்வார் என இவரிடம் ஒப்புரவு செய்த பலர் தங்களது அனுபவங்களை விவரிக்கிறார்கள். வாருங்கள், ஒப்புரவு அருள் சாதனத்தில் நம்மை வியக்க வைத்த புனித பேதுரு பியோவின் ஆச்சரியமான நிகழ்வுகளை அறிந்து கொள்வோம். ஏராளமானோர் புனிதரிடம் ஒப்புரவு அருள் சாதனம் செய்து கொள்ள விரும்பியதால் பல வேளைகளில் நாள் கணக்கில், வாரக்கணக்கில், மாதக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ரயில் பேருந்து பயணத்திற்கு முன்பாக முன்பதிவு செய்வது போன்று புனிதரிடம் ஒப்புரவு அருள் சாதனம் செய்ய முன்பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒழுங்குமுறை ஏற்படுத்தப்பட்டது. மேலும் முன்பதிவு செய்வதற்கும் புனிதரிடம் அருள் சாதனம் செய்யவும் தனி ஒழுங்குகள் வரையறுக்கப்பட்டன. ஒரு நபர் 8 நாளுக்கு ஒரு முறைதான் ஒப்புரவு செய்ய முன்பதிவு செய்ய வேண்டும் என்கிற விதிமுறை ஏற்படுத்தப்பட்டது. திருமணமான இளைஞன் ஒருவன் விதிமுறையை மீறி 8 நாளுக்கு முன்பாக 2ஆம் முறை ஒப்புரவு அருள் சாதனம் செய்ய குறுக்கு வழியை பின்பற்றி முன்பதிவு செய்திருந்தார். தான் புத்திசாலி, யாருக்கும் தெரியாது என எண்ணி தன்னை பெருமையாகவும் நினைத்துக் கொண்டார். ஒப்புரவு அருள் சாதனத்தில் இவனை கண்டதும் புனிதர், நீ ஒரு பொய்யன், நீ இங்கு வராதே என்று விரட்டியடித்தார். இதனால் மனமுடைந்த அந்த நபர், நான் எனது வாழ்நாளில் ஏராளமான முறை பொய் பேசியுள்ளேன், தந்தை பியோவையும் அவ்வாறு ஏமாற்றிவிடலாம் என எண்ணினேன், அது நடக்கவில்லை, நான் மனமாறிவிட்டேன், இனி பொய் சொல்ல மாட்டேன் என கண்ணீரோடு சான்று பகர்ந்தார் அவர். ஒப்புரவு அருள்சாதனம் செய்வோரிடம் உண்மையான மனமாற்றத்தை எதிர்பார்ப்பவர் புனிதர். உண்மையான மனவருத்தம் இல்லாமல் பாவத்தை முற்றிலும் வெறுக்காமல் அரைகுறை மனதோடு மீண்டும் தவறு செய்து கொள்ளலாம் என்கிற மனநிலையோடு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வந்தால் அவர்களை உண்டு இல்லை என செய்து விடுவார். ஒருமுறை ஒப்புரவு அருள்சாதனம் செய்ய வந்த பெண்மணி பாவத்தை ஒப்புரவு செய்துவிட்டு அந்த பாவத்தை மீண்டும் தொடர மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்தார். அவர் பாவ அறிக்கை செய்து முடித்தபின் ஒப்புரவு வழங்க மறுத்தார் தந்தை. அவர் மீண்டும் திரும்பி வந்தார். மீண்டும் அதே போன்று நடந்தது. மூன்றாம் முறையாக அவர் திரும்ப வரும்போது தீர்மானத்தோடு பாவத்தை விட்டுவிட முடிவெடுத்து ஒப்புரவு செய்தார். அதன் பின்னரே அவருக்கு ஒப்புரவு வழங்கினார் புனிதர். அதே போன்று மற்றொரு முறை கேடான புத்தகம் வாசிப்பதாக இளைஞன் ஒருவன் பாவ அறிக்கை செய்தான். இந்த பாவத்தை இதற்கு முன் அறிக்கை செய்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு அவன் ஆம் என்றான். இதுபோன்று பாவ அறிக்கை செய்துவிட்டு மீண்டும் சில நாட்களில் அதே பாவத்தை செய்பவன் அந்த இளைஞன். உண்மையான மனமாற்றமின்றி தொடர்ந்து அப்பாவத்தை செய்து கொண்டிருந்ததால் கோபமுற்ற புனிதர் அருள்சாதன தொட்டியிலிருந்த சிறு சன்னலை அவனது முகத்துக்கு நேரே வேகமாக தட்டி வெளியே போ என விரட்டியடித்தார். உண்மையான மனமாற்றம் இன்றி ஒப்புரவு அருள்சாதனம் செய்ய வந்தால் கடும் கோபத்தை வெளிப்படுத்துபவர் புனிதர். ஒப்புரவு அருள்சாதனத்தில் தந்தை மகனை கண்டிப்பது போன்று கடுஞ்சொற்களைக் கொண்டு கண்டிப்பவர் புனிதர். பிரம்பை கையிலடாதவன் தன் குழந்தையை பகைக்கிறான் என்பதற்கேற்ப வார்த்தை என்னும் பிரம்பை கொண்டு விளாசுபவர் புனிதர். ஒருமுறை புனிதரிடம் அருள்சாதனம் செய்ய வந்தவரிடம் சாக்கடையில் குளிக்கும் பன்றியே வெளியே போ என்று வசைப்பாடி அனுப்பி வைத்தார். தன்னை ஒரு வார்த்தை கூட பேசவிடவில்லை என்று வெளியே வந்த நபர் இன்னொருவரிடம் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அதற்கு அவர், தந்தை பியோ இவ்வாறு கூறுவதற்கு தக்க காரணம் உண்டு என்று அந்த நபர் குறிப்பிட்டார். சிறிது நேரம் யோசித்த அவர், நான் மணமுடிக்காமல் குடும்பம் நடத்துவதை புனிதர் கண்டிக்கிறார் என்று உணர்ந்து மனம் திரும்பி புனிதரிடம் திரும்ப வந்தார். புனிதரும் மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டார். ஒருமுறை பெண்மணி ஒருவர் நீண்ட தூரம் பயணம் செய்து புனிதரிடம் அருட்சாதனம் செய்ய வந்தார். 4 வருடங்களுக்கு முன்னால் கணவனை இழந்தேன், அன்று முதல் ஆலயத்திற்கு செல்லவில்லை என்று ஒப்புரவு செய்தார். அதற்கு புனிதர், நீ கணவனை இழந்துவிட்டால் கடவுளும் வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா, வெளியே போ என்று அவரை அனுப்பி வைத்தார். கண்ணீரோடு வெளியே சென்ற அந்த பெண்மணி மனம் திரும்பி உறவுகள் அனைத்தையும் விட உன்னத இறைவனை உயரத்தில் வைக்க வேண்டும், வழிபாடுகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து விட்டேன் என்று சொல்லி தந்தையிடம் திரும்ப வந்தார். அவரும் மன்னித்து ஏற்றுக்கொண்டார்.
ஆண்ட்ரூ என்பவர் ஒவ்வொரு ஞாயிறும் தவறாமல் திருப்பலியில் கலந்து கொள்பவர். ஆனால் ஒப்புரவு அருள்சாதனத்தின் மகத்துவத்தை ஒருபோதும் அறிந்ததில்லை என்று குறிப்பிடும் அவர், தந்தை பியோவிடம் ஒப்புரவு அருள்சாதனம் செய்தபின் என் எண்ணத்தில் மாற்றம் ஏற்பட்டது. தந்தை பியோவிடம் ஒப்புரவு அருள்சாதனம் செய்த பின்னர் நான் தவறாமல் ஒப்புரவு அருள்சாதனத்தில் ஈடுபடுகிறேன் என்று குறிப்பிடுகிறார். கேத்ரினா என்கிற பெண்மணி தன்னுடைய அனுபவத்தை கூறும்போது, ஒப்புரவு அருள்சாதனம் செய்ய செல்லும்போது முதல் கேள்வியாக பாவசங்கீர்த்தனம் செய்து எத்தனை நாட்கள் ஆகின்றன என்கிற கேள்வியை முதல் கேள்வியாக புனிதர் என்னிடம் கேட்பார். சில வேளைகளில் சரியாக பதில் சொல்வேன், சில வேளைகளில் மறந்திருப்பேன். அவ்வேளைகளில் அவர் சரியாக நினைவுபடுத்தி இத்தனை நாட்கள் ஆகிறது என்று துல்லியமாக சொல்வார் என்று குறிப்பிடுகிறார். புனிதர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த பிரபல எழுத்தாளர் ஜான் என்பவர் தனக்கு அருள்சாதனத்தில் புனிதரோடு நடந்த நிகழ்வை தனது புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். ஒருமுறை ஒப்புரவு செய்ய சென்றபோது புனிதரிடம் தனது நண்பர்களுக்காக ஜெபிக்கச் சொல்ல வேண்டுமென மனதில் நினைத்து கொண்டு சென்றுள்ளார். ஒப்புரவு செய்துவிட்டு தனது கோரிக்கையை புனிதரிடம் சொல்ல முயற்சித்த போது, கவலைப்படாதே ஜான், உனது நண்பர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அந்த எழுத்தாளர் நினைவுபடுத்தி சொல்ல வந்ததை அவர் சொல்லும் முன் சொல்லி அவரை ஒரு நிமிடம் ஆச்சரியத்திற்குள்ளாக்கினார் புனிதர். புகைப்பிடிக்கும் பழக்கம் கொண்ட பெண்மணி ஒருவர் அவரிடம் ஒப்புரவு செய்ய சென்றார். தந்தையிடம் புகைப்பிடிக்கும் தீய பழக்கத்தை விட்டுவிட விரும்புவதாக கூறினார். கேட்டுக்கொண்டிருந்த புனிதர் கடும் கோபமுற்றார். பெண்ணாக இருந்து கொண்டு புகைப்பிடிப்பது மிகவும் அருவருக்கத்தக்கது என்று எச்சரிக்கை செய்தார். புனிதரின் புகழ் மெல்ல மெல்ல பரவத் துவங்கியது. இதனால் அவரை சோதிக்க விரும்பிய ஒருவர் அருட்சாதனத்தில் பொய் பேச திட்டமிட்டான். அதன்படி அருட்சாதனம் செய்ய சென்றார். தந்தையிடம் நான் ஒப்புரவு அருள்சாதனம் செய்ய வரவில்லை எனவும் தன்னுடைய உறவினருக்காக உங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக வந்துள்ளேன் என்றும் கூறினார். அவன் பொய் பேசுகிறான் என்பதை உணர்ந்த புனிதர் கன்னத்தில் ஓங்கி அறைந்து வெளியே போ என்று துரத்தி அடித்தார். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் என்பது புனிதருக்கு நன்றாக தெரியும். ஒருமுறை கடவுளை நம்பாத நாத்திகர் ஒருவர் தன்னுடைய நண்பரோடு சேர்ந்து கத்தோலிக்க திருச்சபையின் போதனைகளை கேலி செய்யும் விதத்தில் ஒப்புரவு செய்ய வந்தார். அவர் ஏற்கனவே திட்டமிட்டபடி அவர் செய்யாத பாவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தார். கேட்டுக்கொண்டிருந்த புனிதர் அவரை நிறுத்தினார். அவரின் நோக்கம் என்ன என்பதையும் அவர் கற்பனையான பாவ அறிக்கை செய்வதையும் குறிப்பிட்ட புனிதர் அவர் தனது வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தையும் வரிசைப்படுத்தி காட்டினார். அது மட்டுமல்லாமல் அவர் அப்பாவங்களை செய்த நாள், நேரம், இடம் உட்பட அனைத்தையும் வெட்ட வெளிச்சமாக்கி அவரின் தவற்றை உணர்த்தினார். அவருடைய நண்பருக்கும் அதுபோன்று நிகழ்ந்தது. தங்களின் தவறை உணர்ந்த இருவரும் தங்கள் தவறுக்காக மனம் வருந்தி திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களானார்கள்.
ஒப்புரவு அருட்சாதனத்தில் கலந்து கொண்ட ஒருவன் நரகம் இருப்பதற்கே வாய்ப்பில்லை என்று புனிதரிடம் விவாதம் செய்தான். புனிதர் அவரிடம், நீ அங்கு சென்ற பின்புதான் அப்படியொன்று இருப்பதை நம்பப் போகிறாய் என்று குறிப்பிட்டார். ஒப்புரவு அருள்சாதனம் குறித்து ஒருமுறை ஒருவர் புனிதரிடம் கேள்வி எழுப்பினார். நினைவில் இருக்கும் பாவங்களை அறிக்கையிடுகிறோம், இறைவன் மன்னிக்கிறார். நினைவில் இல்லாத அறிக்கையிடாத பாவங்களை இறைவன் என்ன செய்வார் என்று கேட்டார். அதற்கு புனிதர், உண்மையான மனஸ்தாபம் இருந்தால் நினைவில் இல்லாத பாவங்களை மன்னிப்பார், கடவுளின் பேரிரக்கம் அளவிட முடியாதது என்று அவருக்கு கற்றுக் கொடுத்தார். கருக்கலைப்பு செய்த பெண்மணி ஒருவர் ஒப்புரவின் போது கருக்கலைப்பு என்பது பாவம் என்று தனக்கு தெரியாது என்று குறிப்பிட்டார். அதற்கு கோபம் கொண்ட புனிதர், இது பாவம் என்று உனக்கு தெரியாதா? கருக்கலைப்பு என்பது கொலை, கொலை செய்தல் என்பது பாவம் என்று அவருக்கு புரிய வைத்தார். ஒப்புரவு அருட்சாதனத்தின் போது கடுமையாக நடந்து கொள்ளும் புனிதர் கடுமையான சொற்களையும் பயன்படுத்துவார். தந்தை மகனுக்கு கூறும் அறிவுரை போன்றது அவர் பயன்படுத்தும் கடுமையான சொற்கள். உன் ஆன்மாவை அலகையிடம் விற்றுவிட்டாய், நீ பொறுப்பற்றவன், நரகத்தின் வாயிலை நெருங்கிக் கொண்டிருக்கிறாய், பொறுப்பற்ற மனிதா மனந்திரும்பு என்கிற வார்த்தைகள் புனிதர் ஒப்புரவு அருள்சாதனத்தில் அடிக்கடி பேசும் வசனங்களாகும். புனிதர் ஒப்புரவு அருள்சாதனத்தில் கடுமையான சொற்களை பயன்படுத்த காரணம் மனமாற்றம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அறிந்தவர் புனிதர். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்கனியும் முதலில் கசக்கும் பின்னர் இனிக்கும் என்பதற்கேற்ப கடுஞ்சொற்களைக் கொண்டு ஆன்மாக்களின் மனதில் மனமாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தவர் புனித பேதுரு பியோ. தொடர்ந்து 18 மணி நேரம் அருள்சாதனம் வழங்குவதை குறித்து புனிதர் கூறும்போது, இடைவிடாமல் தொடரும் அத்தருணங்களில் என் உடல், பொருள், ஆன்மா அனைத்தும் ஆன்மாக்களை தேடிக்கொண்டிருப்பதால் சோர்வுற்ற எனது உடல் ஓய்வை தேடுவதில்லை, பசித்த என் வயிறு உணவை தேடுவதில்லை, வறண்ட என் நா நீரை தேடுவதில்லை என்று குறிப்பிடுகிறார்.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.